Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நார்த்தங்காய் பழம் பழிச்சிட்டு வந்து வத்த குழம்பு வைக்க போகிறோம். அந்த பழத்தில் ஜூஸ் போட்டாலும் சூப்பராக இருக்கும், வத்த குழம்பு வச்சாலும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இன்றைக்கி நான் பறிச்சுட்டு வந்த இந்த பழங்கள் நல்லாவே கனிஞ்சிருக்கு. இந்த அளவுக்கு கனிஞ்சிருந்து வத்த குழம்பு வச்சிங்கன்னா டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். பக்கத்தில் இருக்கிறது சாத்துக்குடி, லேசான தோல் இருக்கும். இந்த நார்த்தங்காய் கனமான தோல் இருக்கும். இந்த தோலில் இருக்க அந்த ஒரு டேஸ்ட்டும் உள்ளே இருக்க புளிப்பு டேஸ்ட்டும் ரெண்டும் ஊற ஊற இந்த ஊறுகாய் பார்த்திங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இப்போ நம்ம பார்க்குற இந்த ஊறுகாய் ஒரு வருஷத்துக்கு முன்னே போட்டது. ஸோ பழங்கள் நிறைய கிடைக்கும் பொழுது இது மாதிரி ஊறுகாய் போட்டு வச்சுக்கலாம். என்ன ஒன்று, உப்பு நிறைய போடாமல் திட்டமானதாக போட்டு இதை நம்ம ப்ரிசர்வ் பண்ணி வச்சுக்கிறோன்னும் பொழுது டெய்லியுமே தயிர் சாதத்துக்கு, ரசம் சாதம், சாம்பார் சாதம், கேழ்வரகு கூழ் இதுக்கெல்லாம் கடித்து சாப்பிட்றதுக்கு கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு அஜீரணம் இருக்கக்கூடியவங்க இதை லைட்டாக கடித்து சாப்பிட்டுட்டு கொஞ்சம் சுடுதண்ணி குடித்தாங்கன்னா டக்குன்னு அஜீரண கோளாறு நீங்கும். இதை மாதிரி சொர சொரப்பாக தான் இருக்கும். இந்த தோலோடு சேர்த்து கட் பண்ணி நம்ம வத்த குழம்பு வைக்க போகிறோம். சாத்துக்குடி தோல் மாதிரியே இந்த தோல்லையும் விறுவிறுப்பாக பார்த்திங்கன்னா ஒரு தைலம் மாதிரி வரும். அதோடு இந்த ஜூஸும் சேர்த்து நம்ம மூட்டு வலி, முதுகு வலி இடத்துல தடவணுன்னா வலி பார்த்திங்கன்னா சரியாகும். இன்றைக்கி நம்ம தோலோடு சேர்த்து தான் வத்த குழம்பு வைக்க போகிறோம். நல்லா ஒரு ஏழு காஞ்ச மிளகா, ஒரு ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, கையளவுக்கு காஞ்ச கருவேப்பிலை. இந்த பவுடர் அரைச்சி வச்சு லாஸ்ட்டில் தூவிட்டோன்னா வத்த குழம்பு அவ்வளோ சூப்பராக இருக்கும். குறைஞ்சது நம்ம சூடு பண்ணி வச்சு சாப்பிடும்போது ஒரு வாரம் வரைக்கும் நல்லாயிருக்கும். லாஸ்ட்டில் கொஞ்சம் வெல்லம் போட்டுட்டோன்னா தயிர் சாதத்துக்கு சைடில் தொட்டு சாப்பிட்டோன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். சூடாக நீங்கள் வத்த குழம்பு வைக்கிற அன்னைக்கே நீங்கள் சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். பொன்னிறமாக இதை வறுத்து நம்ம லாஸ்ட்டில் தூவிக்கலாம். நார்த்தங்காய் வந்து நூறு வருஷம் கூட இந்த மரம் நல்லாயிருக்கும். இதில் வேர், கனி, பழம், அந்த மலர்கள் கூட நல்ல மருத்துவ குணம். கனியில் இருக்கக்கூடிய இந்த அமினோ அமிலங்கள் நல்ல உடம்புக்கு சக்தியை கொடுக்கக்கூடியது. கொழுப்பு சத்தை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஜூஸை குடிங்க. நல்ல கொழுப்பு பார்த்திங்கன்னா குறையும். நல்லா வெயிட் லாஸ் பண்ணணுமா, கண்டிப்பாக ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு தேன் போட்டு குடிச்சு பாருங்கள், சூப்பராக வெயிட் லாஸ் ஆகும். எக்ஸசைஸ் பண்ணுறதோட இந்த ஜூஸும் சேர்த்து சாப்பிடுங்க. ஸோ இப்போ நம்ம இதை வறுத்து வச்சு ஆற வச்சதை பொடி பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது நம்ம வத்த குழம்புக்கு ரெடி பண்ணுவோம். இந்த பழத்தில் இருக்க அந்த விறுவிறுப்பு தன்மை நமக்கு கொழுப்பு கரைக்கிறது இல்லை. சில பேருக்கு பார்த்திங்கன்னா கிட்னியில் ஸ்டோன் இருக்கும். அந்த ஸ்டோனை கரைக்கிற தன்மையும் இந்த தோலில் இருக்க அந்த விறுவிறுப்பு தன்மைக்கு இருக்குது. கவரோட எண்ணெயை இந்த மாதிரி பயன்படுத்திட்டு கவரை தூக்கி போட்டுட்டிங்கன்னா பாத்திரம் பார்த்திங்கன்னா சீக்கிரம் பிசுபிசுப்பு தன்மை வராது. ஸோ இதை மாதிரி லைட்டாக முனையில் மட்டும் கவரை கட் பண்ணி பயன்படுத்திக்கோங்க.
கொஞ்சமாக இன்றைக்கி நான் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு தாளிச்சிருக்கேன். இதில் நீங்கள் நல்லா அந்த பழத்தையும் தோலையும் தூளாக கட் பண்ணி போட்டு வதக்கிக்கோங்க. எந்த அளவுக்கு வதக்குறோமோ டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நமக்கு சூப்பராக இருக்கும். ரத்த அழுத்தம், பிளட் ப்ரெஷர் இப்போ எல்லாருக்குமே இருக்குது. ஸோ அதை ஒரு சீரான அளவில் வச்சுக்கிறது இந்த தோலில் இருக்க விறுவிறுப்பு தன்மைக்கு இருக்குது. இதயத்தை பலப்படுத்துது இந்த சாறு. ஏன்னா கொழுப்பை வந்து கரைக்குதுன்னும் போது இதயம் பார்த்திங்கன்னா நல்லா பலப்படும். வயிற்று புண், வாய்ப்புண் இது நிறைய பேருக்கு வரும். சி விட்டமின் குறையுது அப்படின் போது, சத்து குறையுதுன்னு போது இந்த புண்ணு வரும். இந்த புண்ணை ஆற்றுறதுக்கும் இது ஊறுகாவாக எடுத்துக்கலாம். ஏன்னா நமக்கு இந்த மாதிரி பழம் எப்பயுமே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காது. கிடைக்கிற அன்றைக்கி இதை மாதிரி நம்ம ஜூஸ் போடுறது, எலுமிச்சை சாதம் போடுறோம் போடுங்க, அது மாதிரி ஜூஸ் எடுத்து சாதம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக புளியை ஊற வச்சுருக்கோம் வத்த குழம்புக்காக. ரத்தத்தில் இருக்க வெள்ளை அணுவை அதிகப்படுத்துறது இந்த சாறு, இந்த தோல் ரெண்டுமே தான். அந்த வெள்ளை அணு அதிகமானாதான் ரத்தம் பார்த்திங்கன்னா சுத்தமாகும். ரத்தம் சுத்தமாயிட்டே இருக்கும் பொழுது உடம்பு டயர்ட்னஸ் அது வந்து இல்லாமல் இருக்கும். அந்த தன்மை கண்டிப்பாக இந்த சாரோடு கூடிய தோலை பயன்படுத்தும் போது தான் கிடைக்கும். உடம்பு வலியை போக்கணும்னு பொழுது கண்டிப்பாக இந்த மேல் சாறு, உள்ளே இருக்க சாறு ரெண்டையும் அந்த இடத்துல தடவுங்க. உழுக வயிற்று புண்ணு போகணும், வாய் புண்ணு போகணுன்னா இதை மாதிரி ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காத குழம்பு வச்சு சாப்பிடுங்க, ஜூஸை சாப்பிடுங்க. ஏதோ ஒரு வகையில் டெய்லியுமே இந்த பழத்தை கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. முக்கியமாக எல்லாருமே உப்பை ஊர்பட்டதை அள்ளி போட்டு இதை வத்தல் போட்டு தான் சாப்பிடுவாங்க. உப்பு வந்து கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு நீங்கள் வத்தல் போட்டுட்டு அந்த வத்தலை கொஞ்சமாக கடிச்சிக்கோங்க மத்தியானம் லஞ்சு சாப்பிடும் பொழுது. ஸோ இந்த வகையில் தான் டெய்லி எடுத்துக்க முடியும். ஸோ இப்போ நம்ம பொடியை வந்து தூவிட்டோன்னா நல்லா கொதித்த உடனே மேலே வந்து நல்லெண்ணெய் ஊற்றி மூடிட்டோன்னா அப்படியே சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்கேஸ் நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஒரு டப்பாவில் போட்டு வச்சிட்டாலும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து சூடு பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இதை மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் போட்டுக்கோங்க. வத்தக்குழம்போட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நல்லா எடுத்து கொடுக்கும். எனக்கு இந்த வத்தக்குழம்பு இருந்ததுன்னா டெய்லியுமே இந்த குழம்பு போட்டே சாப்பிடுவேன். அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு டைம் நீங்கள் வீட்டில் இந்த வத்தக்குழம்பு செய்து பாருங்கள். கண்டிப்பாக அடிக்கடி நார்த்தங்காய் எங்கெல்லாம் கண்ணில் படுதோ வாங்கிட்டு வந்து இந்த வத்தக்குழம்பு வைப்பீங்க. பார்க்குறதுக்கு விறுவிறுப்பாக இருக்குது, லைட்டாக கசப்பாக இருக்குதுன்னு உங்களுக்கு தோணும். இந்த வத்தக்குழம்புல ஊற ஊற தான் இதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறதால கர்ப்பிணி பெண்கள் இது சாறு காலை மாலை ரெண்டு வேளை எடுத்துக்கும் பொழுது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். முக்கியமாக சுகப்பிரசவம் ஆகும். அதுதான் இதில் ஒரு சிறப்பு அம்சம். வத்தக்குழம்பு நிறுத்தும் பொழுது லாஸ்ட்டில் கொஞ்சமாக பச்சையாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நமக்கு சூடாக சாதத்தில் நெய் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
ஃபீவர் சரியாகி வெளியில் வரவங்க, டிசீஸ் என இருந்து சரியாகி வரவங்க இதை எடுத்துக்கும் பொழுது பசியை தூண்டும். சீக்கிரமே பார்த்திங்கன்னா அந்த நோயிலிருந்து அவங்க வெளியே வருவாங்க. இது சாப்பிட சாப்பிட அவங்களுக்கு சாப்பாடு பிடிக்கும், நல்லா பசியை தூண்டும். கண்டிப்பாக இந்த வத்தக்குழம்பு இந்த வீடியோ முடிஞ்ச உடனே நீங்கள் ட்ரை பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும். இன்றைக்கி நான் செய்திருக்க வத்தக்குழம்பு ரொம்பவே அட்டகாசமாக வந்திருக்கு. இது எங்கே எனக்கு நார்த்தங்காய் கண்ணில் படுதோ வாங்கிட்டு வந்து கண்டிப்பாக செய்திருவேன். இதை மாதிரி பழமாக போடுங்க, அது ஒரு சுவையாக இருக்கும். இதை மாதிரி நீங்கள் வத்தல் போட்டு வச்சுக்கலாம். கண்டிப்பாக நிறைய உப்பு போடாமல் திட்டமான உப்பு போட்டு இதை ப்ரிசர்வ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா மாங்காய் வத்தல் தாளிப்பாங்க பாருங்கள், அது மாதிரி எண்ணெய், உப்பு, மிளகாத்தூள், உப்பு போடாமல் கொஞ்சமாக மிளகாய் தூள் மட்டும் போட்டு தாளித்து வச்சும் சாப்பிட்லாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா மறக்காமல் Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த புரட்டாசி மாதத்தில் நிறைய பார்த்திங்கன்னா நம்ம சைவ மீன் வறுவல், சைவ இறால் வறுவல் இதை மாதிரி நிறைய செய்திருக்கோம். சைவ கோலா உருண்டை இதை தான் அடுத்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா மட்டன் கோலா உருண்டை மாதிரி ரொம்ப சுவையாக இருக்கும். இதில் என்னென்ன பொருட்கள் போட்டு இந்த கோலா உருண்டை செய்திருக்கேன் அப்படின்னு பார்க்கணுன்னும் பொழுது சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.